மகாபெரியவாச்சரணம். கார்த்திகை புராணத்தில் பெருமாள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்? பாமாவிடம் நாரதர் சொன்னதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்ன? கார்த்திகை விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் இல்லையா? இப்பொழுது இன்னும் தொடர்கிறது. பஞ்சபூஷத் காலத்தில், அதாவது காலை 4 மணி முதல் 6 மணிக்குள் நித்திரை விட்டெழுந்து எள், தர்ப்பை, அட்சதை, சந்தனம், புஷ்பம் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு புண்ணியமான பாகீரதி அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கையை அடைந்து அங்கே யாரை நினைத்து ஸ்நானம் செய்யணும்? ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நினைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சதுக்கு அப்புறமாக தீர்த்த தேவதைகளின் பிரீத்திக்காக கமலாபதியாக இருக்கக்கூடியவராரும் ஸ்ரீராப்தி சயனராக இருக்கக்கூடியவராக ஸ்ரீ ருஷிகேஷராக விளங்குகின்ற ஸ்ரீமத் நாராயணனை தியானித்து வணங்கி அர்க்யம் கொடுக்க வேண்டும். அப்படி செய்வதால பகவானுக்கு பிரீத்தி ஏற்படும், நம்மளுடைய இஷ்டங்களை பூர்த்தி செய்வார். சரி, அப்புறம் பகவான் வைகுண்டத்திலும் பிரயாகை, பத்ரி ஆசிரமம், துவாரகை, பக்தர்களின் ஹிருதய கமலம் எல்லா இடத்துலையும் சதாவாசம் பண்றார் இல்லையா? அந்த பகவானுக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. இவர் ரிஷிஸ்ரேஷ்டர்கள் செய்யக்கூடிய யஜ்ஞம், யாகம், தபம் முதலியவைகள் எல்லா தேவர்களுடன் பிரசன்னமாக இருந்து ரட்சித்து வருகிறார். அடுத்தது என்ன சொல்றார் அப்படின்னா, எவன் ஒருவன் கார்த்திகை மாதத்தில் ஸ்நான முறைப்படி ஸ்நானம் செய்து ஹே கிருஷ்ணா ஹே கோவிந்தா என்னால் செய்யப்பட்ட ஸ்நானம், ஜபம், தபம், நித்திய நைமித்திக சத்கர்மாக்கள், தானம், தர்மம் முதலியவைகளின் பலத்தை யாவும் தங்களுக்கே சமர்ப்பிக்கிறேன். இதுல பாத்தீங்களா, நம்ம பலனை எதிர்பார்த்து செய்யறோம் இல்லையா? அந்த பலன்களை எல்லாம் யாருக்கு சமர்ப்பிக்கிறோம்? அவருக்கே கொடுக்கிறோம். இதை ஏற்றுக்கொண்டு என்னை அனுகிரகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்த்தத்தை கையில் எடுத்துக்கொண்டு பகவானுக்கு அர்க்ய பிரதானம் கொடுக்க வேண்டும். அப்படி செய்பவனுக்கு மறுபிறப்பன்றி சாஸ்வதமாக வைகுண்டத்தில் ஸ்வர்க்கபோகத்தை அனுபவிப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்றாரு, இந்த கங்கை பாகீரதி அப்படின்னு சொல்றமே அதை பத்தி அழகா நமக்கு சொல்றாரு. இந்த பாகீரதின்னு சொல்லக்கூடிய கங்கை மிகவும் பரிசுத்தமானது. இந்த தீர்த்தத்துல யார் யார் வாசம் செய்யறாங்க தெரியுமா? சிவன், விஷ்ணு, சூரியன் வாசம் செய்கிறார்கள். அப்ப கங்கையில ஸ்நானம் செய்யும் பொழுது எப்படி நாம் ஸ்நானம் செய்ய வேண்டும்? நம்முடைய நாபி இருக்கு இல்லையா, அந்த அளவிற்கு மேல் போகாத ஆழத்தில் இறங்கி முறைப்படி ஸ்நானம் செய்ய வேண்டும். சொல்லுவாங்க, எந்த ஒரு தீர்த்தத்திலையும் அங்க நாம ஸ்நானம் செய்யணும் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும், சம்பிரோஷணம் பண்ணிட்டு அந்த தீர்த்த தேவதை கிட்ட நம்ம ஒரு தடவை நம்ம அனுமதி வாங்கிக்கணும். இது போல நான் உன்னிடம் ஸ்நானம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம்தான் உள்ளே இறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இது முறைப்படி ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்ப கார்த்திகை விரதம் அனுஷ்டிப்பவர்கள் என்ன பண்ணணும்? கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய த்விதியை, சப்தமி, அஷ்டமி, நவமி, திரையோதசி, அமாவாசை, பௌர்ணமி இந்த திதிகள் எல்லாம் என்ன வச்சு செய்யக்கூடாது? எள் நெல்லிப்பருப்பு இவைகளை கொண்டு ஸ்நானம் செய்யக்கூடாது. அப்ப சரீர சுத்திக்காக முதல்ல ஒரு தடவை ஸ்நானம் செஞ்சதுக்கு அப்புறமா மந்திரங்களை சொல்லி ஸ்நானம் செய்யணும். அப்ப வைதிகர்கள் என்ன பண்ணணும்? வேத மந்திரங்களை சொல்லிக்கொண்டும், வைதிகம் தெரியாதவங்க ஸ்திரீகள் பாலர்கள் எல்லாம் புராண மந்திரங்களை சொல்லி ஸ்நானம் செய்யணும். அப்ப ஸ்நான மந்திரம் சொல்லும் பொழுது எப்படி சொன்னாலும் அது எப்பெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னா, வீட்டில் கிணற்றங்கரையிலையோ குளிக்கும் அறையிலையோ ஓடும் நதி தீர்த்தத்திலோ குளங்களிலோ சமுத்திரத்திலோ புண்ணிய நதிகளோ எங்க குளிச்சாலும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்நான மந்திரத்தையும் சொல்றாரு. எப்படி சொல்லணும் அப்படின்னா, திதா பூதேவ காரியார்த்தம் புரா பக்த பாவனக சோ விஷ்ணு சர்வ பாவக்னக புனஹாது கிருபயாத்ரமாம் விஷ்ணோராஜ்ஞாம் அனுப்ராபிய கார்த்திக விரதகாரகான் ரக்ஷந்தி தே வாஸ்தே சர்வே மாம் புனந்தி ச வாசவாக. வேதமந்திராश्च பீஜாश्च சரஹஸ்யா மகான்விதாः கஷ்யபாத் வியாச ச முனயோ மாம் புனந்தி ச தேவதாः. கங்காத்ய சர்வசரிதः தீர்த்தானி ஜலதானதா சசப்தசாகரः சர்வே மாம் புனந்து ஜலாசயாः. பதிவிரதாஸ்திபத்யாத்யாக யட்சசித்தா சபன்னாகாக ஔஷத்ய பர்வதாச்சாபி மாம் புனந்து திரிலோகஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 5 மந்திர ஸ்லோகங்களை சொல்லி ஸ்நானம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா சுத்த வஸ்திரங்களை நம்ம அணிந்து கொண்ட பிறகுதான், ஹே பகவான் இந்திராதி தேவர்களை, நான் கார்த்திகை விரத தர்மத்தை விடாத அனுஷ்டிக்கவும் சதா தங்கள் பாத சேவையை மறவாதிருக்கவும் அருள் புரிய வேண்டும். ஏன் அப்படின்னா, ஒரு விரதம் நம்ம அனுஷ்டிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவனுடைய அருள் இருந்தால்தான் அத்தனையும் சாத்தியம். அப்ப அவனிடம் நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம், இந்த விரதத்தை நான் அனுஷ்டிப்பதற்கு நீ அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னு. அப்ப வேதங்களின் மந்திர சித்தி பெற்றவோ முனீஸ்வரர்களே, தாங்களும் சகல தேவர்களும் என்னை ரட்சித்திருள வேண்டும். அப்ப அடுத்தது என்ன சொல்லணும்? அப்ப கங்கை இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, கங்கை முதலிய மகாநதிகளும் சப்த சாகரங்களும் என்னை புனிதமாக்கி அருள் புரிய வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஒரு விரதம் செய்கிறோம் அப்படின்னா நம்மளால முடிஞ்சது இந்த சரீர சுத்தி நம்ம பண்றோம். இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவும் சுத்தமாக வேண்டுமே. அப்ப கங்கை கிட்ட நம்ம கேட்கிறோம், நீங்க என்ன புனிதமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உத்தமமான பதிவிரதைகளும் ஏகாதச ருத்ரர்களும் துவாதச ஆதித்யர்களும் யட்ச கிண்ணரகம் புருஷ வண்ணக சித்தர்களும் கந்தர்வர்களும் சகல விதமான ஔஷதிகளும் மகா பர்வதங்களும் என்னை ரட்சித்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரட்சணை செய்வதற்கு இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்றோம். அப்ப அடுத்தது என்ன பண்ண போறோம்? ஹே பரந்தாமனே, உனது திவ்ய பாத கமலத்தில் சேர்த்து என்னை ஆட்கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியமான பிரார்த்தனையாக நமக்கு இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா இந்த ஜீவன் வந்து விட்டது, இந்த ஜீவனை பார்த்து கொள்வது அவனுடைய கடமை. அவனிடம் நாம் எதையுமே கோரிக்கை வைக்க வேண்டியது கிடையாது. எனக்கு இது வேண்டும் அது வேண்டும். அப்ப முக்கியமா நம்ம என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கணும். சதா சர்வ காலமும் அந்த திவ்ய பாத கமலம் அதுதான் நம்ம மனசுல நிக்கணும். ஏன் அப்படின்னா நம்முடைய முதுமையில் அந்த மரணம் வரக்கூடிய நேரத்தில் இந்த நினைவு இருப்பதற்குத்தான் அவனிடம் நாம் பிரார்த்திக்க வேண்டும். அப்படி பிரார்த்தித்து கையில் பவித்திரத்தை தரித்து கொண்டு அட்சதைகளால் தேவ ரிஷிகளையும் எல்லா பித்ருக்களையும் உத்தேசித்து தர்ப்பணம் செய்யணும். அப்ப எல்லாம் அதிகமா உபயோகம் பண்ணிட்டு தர்ப்பணம் செய்யறதால பித்ரு தேவதைகள் ரொம்ப திருப்தி அடைகிறாங்க. அப்ப அநேக கோடி கர்ப்பகாலம் வரை ஸ்வர்க்கத்தை அனுபவிப்ப. சரி, அதற்கப்புறமா பகவானுக்கும் தீர்த்த தேவதைகளுக்கும் கந்தமூல கனி வர்க்கங்களுடன் சந்தன புஷ்ப தாம்பூலாதிகளுடன் பூஜித்து பகவானை பிரார்த்தித்து என்ன கேட்க போறோம்? ஹே பகவான், தாங்கள் லக்ஷ்மி சமேதரா பிரசன்னமாகி என்னால் கொடுக்கப்படும் அர்க்கியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி அர்க்கிய பிரதானம் கொடுக்க வேண்டும். இது சொல்லுவாங்க, அர்க்கியம் கொடுக்கும் பொழுது நம்முடைய அந்த பாவனை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம அர்க்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளி தீர்த்தத்தை எடுத்து அங்க வந்து நம்ம சம்பிரோஷணம் பண்ணுவோம். அப்ப அந்த இடத்தில் இறைவன் இருப்பதாக நினைத்து அந்த பாவனையோடு நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அவனே அங்கு வந்து ஏற்றுக்கொள்வான் என்று சொல்வார்கள். அப்ப இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வைதிக உத்தமர்களுக்கு தம்மால் இயன்ற அளவு தான தர்மங்கள் செய்ய வேண்டும் சொல்லிட்டேன். சரி, அப்ப பூஜிக்கக்கூடிய விதம் இப்ப நம்ம என்ன பண்ணணும்? கிழக்கு முகமாக நிற்கணும், பாத பிரக்ஷானம் செய்ய வேண்டும். ஏன்னா வைதீக உத்தமர்களுடைய வலது பாதத்தில் சகல விதமான தீர்த்தங்களும், இடது பாதத்தில் தீர்த்த அதி தேவதைகளும், முகத்தில் வேத சாஸ்திரங்களும், மற்ற அங்கங்களில் எல்லா தேவர்களும் நிறைந்திருப்பதாலும் அவர்களை சாட்சா ஸ்ரீ மகாவிஷ்ணுவாகவே நினைக்க வேண்டும். அப்ப அந்த வேதங்கள் சொல்லிவிட்டாலே அங்க இத்தனை பேரும் அங்கே வாசம் செய்கிறார்கள். அப்ப எந்த ஒரு காலத்திலும் இந்த பிராமணர்களை நாம் நிந்திக்க கூடாது. அப்படி நிந்திப்பவர்கள் பிரம்மகத்தி தோஷம் அடைந்தவர்களாய் ரௌரவாதி நரகத்தை அடைவார்கள். சரி, இப்ப கார்த்திகை விரதத்தை அனுஷ்டிப்பவன் என்ன பண்ணணும்? இந்த விதமாக வைதிக பிராமணர்களுக்கு பூஜை செய்து தான தர்மம் கொடுத்து விஷ்ணு புராணங்களை சிரவணம் செய்யணும். அதுக்கப்புறமா விஷ்ணு புராணங்களை சொல்லக்கூடிய பௌராணிகர்களை பூஜித்து நமது இல்லத்திற்கு அழைத்து சென்று சோடசோபச்சாரங்கள் செஞ்சு அவர்களுக்கு அன்னமிட வேண்டும். இந்த விதமாக முறை தவறாமல் விரதத்தை அனுஷ்டிப்பவன் விஷ்ணுவிற்கு சமமான தேஜஸையும் சக்தியையும் அடைவான். இந்த விரதம் தான் விஷ்ணுவிற்கு மிகவும் பிரீதியானது. இதை காட்டிலும் உயர்ந்த விரதம் இப்போ உலகில் வேறு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எல்லாம் செய்யறதுனால நமக்கு எல்லா விதமான வியாதிகளும் நிவர்த்தியாகும். அபமிருத்யு தோஷம் விலகி சகல சம்பத்தும் நமக்கு வந்தடையும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த அபமிருத்யு தோஷம் அப்படிங்கிறது அதிகமா நம்ம பார்க்குறோம் இல்லையா, அது விலகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கும் தேவர்களும் மூவர்களும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்க பாமான்னு சொல்றாரு. எந்த கலியுகத்துல மானிடர் யாவரும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதால் புத்திர பேறு இல்லாதவர்களுக்கு விசேஷமாக சந்தான விருத்தியும் சுமங்கலிகளுக்கு சகல தன தானிய சம்பத்தும் பதிபக்தியும் தேவபக்தியும் உண்டாகும் அப்படின்னு சொல்றாரு. கன்னிகைகளுக்கு நல்ல புத்தியும் கல்வியும் நல்ல வரணம் ஏற்படும். அமங்கலிகளுக்கு ஞான வைராக்கியம் சித்திக்கும். ஏனென்றால் அதற்கு பிறகு அவர்களிடம் அந்த ஞானம் அப்படிங்கிறது தான் அதிகரிக்கணும். கடைசியில் யாவருக்கும் பகவான் என்ன பண்ணுவார், தன்னுடைய சாம்ராஜ்ய பதவி தந்து அருள் புரிவார் அப்படின்னு சொல்லிட்டு நாரத முனிவர் பிருது மகாராஜருக்கு சொன்ன கங்கா தீர்த்த ஸ்நான மகிமையை பாமைக்கு கண்ணன் எடுத்துரைத்தான். மகாபெரியவாச்சரணம்.